அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கங்கள். என் பெயர் ஸ்ரீ குமரன். எனது பதிவு எண் VGS 509. நான் இப்பொழுது பேசப்போகும் தலைப்பு ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்பது எவ்வளவு ஒரு அழகான சொல். ஆம், ஜீவன் கூட்டல் காருண்யம். ஜீவன் என்றால் இந்த உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களையும் குறிக்கும். காருண்யம் என்றால் கருணை. இந்த உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களையும் தன்னுயிர் போல் பாவிக்கும் மனிதனின் மகா பண்பே இந்த ஜீவகாருண்யம் ஆகும். இந்த உலகம் மனிதருக்கானது மட்டுமல்ல, பல வகையான விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், புழுப்பூச்சிகள் என அனைத்திற்காகவும் தான். மனிதனுக்கு ஆன்மா இருப்பது போல் இவற்றிற்கும் ஆன்மா இருப்பதாக நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்வதை பாவம் என கருதி வாழும் இந்திய மக்களை நான் கண்டேன் என மார்க்கோ போலோ தனது பயணக் குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என வள்ளுவரும் கூறியிருக்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என வள்ளலார் கூறுவதும் இதுவேதான். அடையேன் குருவிகள் குடித்துவிட்டு போகட்டும் என மொட்டை மாடியில் தண்ணீர் வைத்து சாப்பிட தானியங்களை வைக்கும் மனதில் கூட இருப்பதும் இந்த ஜீவகாருண்யம்தான். இறைவனின் அருளை பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வாரம் ஒரு முறை விரதம் இருக்க வேண்டுமா? அல்லது பாத யாத்திரை செல்ல வேண்டுமா? இல்லையெனில் பல படங்களில் வருவது போல் மண் சோறு சாப்பிட வேண்டுமா? இதையெல்லாம் கேட்க வேடிக்கையாக உள்ளதல்லவா? இறைவனின் அருளை பெற வேண்டும் என்றால் நாம் ஜீவகாருண்யத்தை பின்பற்ற வேண்டும். இதனால் அகத்தில் இருக்கும் இன்பம் பொங்கி எங்கும் பாயும், சதா ஆனந்தமயமாக நம்மை வாழ வைக்கும். இதுவே ஜீவகாருண்யத்தின் சிறப்பாகும். இதுவே தனிப்பெருங்கருணை என அழைக்கப்படுகிறது. நமது வீட்டில் நடைபெறும் திருவிழாவிற்கு 1000 பேரை வரவழைத்து விதவிதமாக விருந்தளிப்பதை விட பசியால் ஏற்படும் துன்பத்தினை போக்குவதில் ஏற்படும் இன்பமே மிகுதியானது. எளிமையும் ஒழுக்கமும் ஜீவகாருண்யத்தின் சிறப்பாகும். ஒருவர் ஒரு உயிருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு கருணை, தயவு ஆகியவை தேவை. இவை இரண்டும் சேர்ந்தால் தனிப்பெருங்கருணை உருவாகும். இதனால் அவர் மரணத்தை வென்றும் என்றும் அழியாமல் வாழ்வார். ஜீவகாருண்யம் என்பது அனைத்து மனிதர்களிடமும் இருந்துவிட்டால் அவர்களை சுற்றி அது பாதுகாப்பு வளையமாக மாறிவிடும். அந்த பாதுகாப்பு வளையம் அவர்களுக்கே தெரியாமல் வரும் துன்பத்தை கூட தடுத்துவிடும். இதுவே ஜீவகாருண்யத்தின் சிறப்பாகும். இவ்வகையான பாதுகாப்பு வளையம் ஜீவகாருண்யத்தை பின்பற்றுவதால் மட்டுமே உருவாகும். நான் ஜீவகாருண்யத்தை பற்றி வள்ளலார் கூறிய சில பொன்மொழிகளை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். உண்மையான தெய்வத்தை உணர வேண்டும் என்றால் சிறு தெய்வ வழிபாடுகள் வேண்டாம். உடலை வருத்தி விரதம் இருப்பதை விட பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதே நன்றி என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.